வணக்கம். இலங்கையிலே ஒவ்வொரு நாட்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற விடயங்கள் ஏதோ ஒரு பரபரப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயங்களாகவே மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகள் ரத்து செய்யப்பட்டதிலிருந்து ஒரு பரபரப்பு ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கிறது. மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய விஜயராம இல்லத்திலிருந்து வெளியேறி தன்னுடைய சொந்த ஊரான கால்டன் இல்லத்திலே போயிட்டு அப்படியே வந்து தங்காலை கால்டன் இல்லத்திலே குடியேறி இருக்கின்றார். அதனை தொடர்ந்து இப்போ சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இரண்டு மாத கால அவகாசம் கேட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருந்தது, அரச அந்த இல்லத்திலிருந்து தான் வெளியேறுவதற்கு. அதற்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், பிரேமதாசவினுடைய மனைவியும் சஜித் பிரேமதாசவினுடைய தாயார் பயன்படுத்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான வாகனம் மீள அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு ஒரு பரபரப்பான விஷயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது அடுத்து இன்னும் ஒரு பரபரப்பான விடயம் இடம்பெறப் போகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். அடுத்த மாதம் இந்த சட்டம் வந்து நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய வயிற்றிலே ஒரு புலியை கரைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தினை ரத்து செய்கின்ற அந்த சட்டம் அமுலாக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இந்த தகவலை வந்து வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக இப்போதெல்லாம் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய பாராளுமன்ற பதவிக்காலம் முடிந்த பிறகும் அவர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் என்பது வழங்கப்பட்டு கொண்டே இருந்தது. இது இலங்கை அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் காலாகாலம் இடம்பெற்று வந்த ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனால் இப்போது ஆட்சியில் இருக்கின்ற ஜேவிபி அரசாங்கம் தன்னுடைய பிரச்சார மேடைகளிலே சொன்ன விஷயம், இந்த பாராளுமன்ற ஓய்வூதிய திட்டங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் ரத்து செய்வோம் என்று சொல்லி சொன்ன வாக்குறுதிகளை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இப்போது அடுத்த மாதம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியம் வழங்குகின்ற அந்த திட்டமும் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல வந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதியிலே வங்குரோத்தடைந்திருந்த நாடு இப்போது மீண்டும் பழைய நிலைமைக்கு வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியும் அமைச்சர் சொன்ன நேரத்தில் வந்து வெகு விரைவில் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதிய திட்டத்தினை வந்து ரத்து செய்வதற்கான சட்ட வரைவு சமர்ப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற ஒரு விடயமாக மாறி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சட்டமும் நிறைவேற்றப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகங்களும் கிடையாது. காரணம், தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் பெரும்பான்மை பலத்தோடு ஆட்சியில் இருக்கிறது. ஆகவே பாராளுமன்றத்திலே பெரும்பான்மை வாக்கெடுப்போடு இந்த சட்டம் நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமையை ரத்து செய்கின்ற சட்டம் மூலம் கூட சாதாரண ஒரு வாக்கெடுப்பிலே அதனை வந்து நிறைவேற்றலாம் அப்படின்னு சொல்லியும், ஆனாலும் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை கிடைக்கப்பெற்று அது நிறைவேறி இருக்கிறதாகவும் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ வந்து கூறியிருக்கின்ற விடயங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இனி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான அந்த ஓய்வூதியங்கள் இனி வரும் காலங்களில் இந்த சட்டங்கள் அமுலுக்கு வந்தால் அநேகமாக அடுத்த மாதம் அளவில் இருந்து அவர்களுக்கான ஓய்வூதியங்களும் இனி ரத்து செய்யப்படுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க.